கே மேடா மற்றும் சுராஜ் உதே மேடா தயாரிப்பில் ஏபி அர்ஜுன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மார்த்தி இதில் துர்வாசாரா வைபவி சாண்டில்யா மற்றும் பலர் நடித்துள்ளனர் மார்த்தி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்துருக்கு ஐ அம் नॉट வெரி ஃபேமிலியர் இன் தமிழ் ஐ வில் ஸ்பீக் இன் இங்கிலீஷ் ப்ளீஸ் பார்ட் மீ நெக்ஸ்ட் டைம் when i come definitely i'll speak in tamil வெல்கம் யூ ஆல் first time we are previewing this song to you Uh, to your Tamil Nadu media. So this process of filmmaking has taken us three years and we have tried to create something very nice for the audience and with this, in this journey, Arjun sir, he's given the story to the film and has guided us all along and a lot of dedication with my hero, with his support because three years is not a small period to film a film so with his dedication and uh, our technical support what you are seeing today uh, this was possible and uh, our uh, beautiful heroine vaibhavi she has also been a very good uh, actor supporting to our uh, project and uh, one more thing i would uh, thank uh, saregama uh, anand sir is here so partnering with us for the music தேங்க்யூ ஆக்சுவலி இதுக்கு கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இன்டர்நேஷ்னல் பிரஸ் மீட் இருந்தது ஸோ அது ரொம்ப தூரங்கிறதுனால சில பேர் மட்டும்தான் அங்கே வர முடிஞ்சது சில பேரை மட்டும்தான் நாங்கள் வந்து அங்கே சந்திக்க முடிஞ்சது ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ரோல் இருக்குது ஒன்று துருவாவோட மாமா என்னுடைய தங்கச்சி பையன்தான் துருவா அப்படின்னு சொல்கிறதோட என்னுடைய பையனைன்னு சொல்லிக்கிறது நான் பெருமை அடைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுலேருந்தாங்க பிறந்ததுலேருந்து தான் நான் பார்க்குறேன் ஸோ இன்னொரு ரோல்ன்னா இந்த படத்தில் நான் வந்து கதை எழுதியிருக்கேன் ஸோ ரொம்ப இப்போ இது இது வந்து த்ருவாவிட அஞ்சாவது படம் கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்றத விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் ஆயிருக்கு எல்லா படங்களும் ஸோ இந்த படத்துக்கு அவனுடைய ஃபேன் பேஸே வேற மாதிரி இருக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு அப்படி பிடிக்கும் சோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கிற ஒரு பையனுக்கு என்ன மாதிரி கதை எழுதணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓடைச்சுக்கிட்ட சோ நிச்சயமா நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கேன் எழுதி இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர் இது நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளேயே வேற புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோன்னு என்னுடைய ப்ரொடியூசர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்க அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருடைய என்ன சொல்லுவாங்க ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் அது அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணிருக்காரு ஸோ நிச்சயமாக இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு ஒரு கான்பிடன்ஸோட நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி த்ருவா ஆக்ட் பண்ண படம் செம திமுருன்னு சொல்லிட்டு இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர் துருவா யாரு அப்படிங்கிறது அந்த படத்தில் கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு நம்ம தமிழ் மக்களுக்கு ஸோ நிச்சயமாக இந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் ஸோ உங்களுடைய ஆதரவு அன்பு நிச்சயமாக இந்த இந்த மார்ட்டின் டீம் மேல இருக்கணும் அதுக்கப்புறம் வைபவி இங்கே உட்காந்துருக்காங்க அவங்க இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு ஸோ ஐ வெல்கம் யூ டு த த தமிழ் இண்டஸ்ட்ரி வைபவி ஆல் தி பெஸ்ட் ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நான் படம் பார்த்துட்டேன் அண்ட் இப்போ இந்த தேதி வந்து ஒரு சாங் இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாந்தேதி அக்டோபர் லெவன்த்து தான் அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ் இது வேர்ல்ட் வைட் ரிலீஸ் இது ஆல்மோஸ்ட்டு தேர்ட்டீன் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னலி யூனிக்காக இருக்கும் கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள் ஸோ இது அப்படிதான் எந்த ஒரு நாட்டில் உக்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் பிக்சர் அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ் நல்லா எமோஷன்ஸ் இருக்கும் நல்லா ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை நான் நான் பண்ணதுலயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பிரம்மாண்டம்னு சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்லேருந்து இருந்ததில் கூப்பிட்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸ் அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு நடிக்க வச்சுருக்காங்க ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணும்னு நம்ம ப்ரொடியூசர் தான் பண்ணியிருக்காரு இந்த படம் அண்டு த்ருவா சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம் என்னுடைய பையன் அப்படிங்கிற மாதிரி நான் அதுக்காக நான் சொல்லலை ரொம்ப டெடிகேட்டட் இந்த படத்துக்காக இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது அவனுடைய பாடி பார்த்தால இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆர்ம்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார் இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று இருக்குது அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்கார் இப்போ ஸோ ரொம்ப டெடிக்கேட்டட் பையன் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அண்டு வேறு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை தேங்க்யூ வெரி மச்